CM சொல்றாரு, இப்ப பிஜேபி எம்பி எல்லாம் வந்துட்டு போனாங்க இல்லையா ஆய்வு பண்றதுக்கு.
ஆமா
CM என்ன சொல்றாருன்னா, இது வந்து தமிழ், இது வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்றாரு.
ஆமா, CM கண்ட்ரோல்லே தமிழ்நாடு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ணா அறிவாலய அடிமைகள்ல இவரும் ஒருத்தர், அமீர். அப்பப்போ கருத்து சொல்லுவார். எப்படி திமுகவுக்கு ஆதரவா அப்பப்போ கருத்து சொல்லுவார்.
ம்.
அப்போ உதயநிதி யார்? நடிகர் தானே. அப்புறம் அவர் மட்டும் துணை முதல்வராக அங்கீகரிக்கணுமா?
ம்.
திருமாவளவன் உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும்னு நினைச்சாருன்னா அவங்க கூட்டணி முதல்வரை பார்த்து சிபிஐ விசாரணை வைங்க, நமக்கு என்ன பயம்?
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2026 சட்டமன்றத்துக்கு தோல்வி பயம் காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி பற்றியும், ஒரு பக்கம் டிவிகேக்கு எங்கே போனாலும் வந்து இளைஞர்கள் அதிகமாக கூட்டம் கூட்டமாக வர்றாங்க.
ம்.
இந்த ரோட் ஷோவை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி இது ஒரு கரூர் ஃபார்முலா. யார் இந்த சார்ன்றதுக்கு இன்னும் விடை கிடைக்கல.
ம்.
வேங்கைவயல் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கப்படும். நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. CM கண்ட்ரோல்ல இல்லைன்றதை அவரே சொல்லியிருக்கு. ஒரு பக்கம் கரூர் எம்பி ஜோதிமணி வந்து ஓடி போறாங்க, ஏர்போர்ட்ல ஓடி போற மாதிரி ஓடி போய் என்னமோ முதலீடு பண்ணி காப்பாற்ற போற மாதிரி ஒரு பில்டப்பு எல்லாமே சினிமா மாதிரி. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதுக்கு எடுத்தாலும் டிராமா, சினிமாவை கையில் எடுத்து மக்களை ஏமாத்துறதே வேலையா போச்சு.
ம். ம்.
கையில ரோஜா பூவோ இல்ல பொக்கையோ இல்ல ஷாலோ, நிறைய கூட்டங்கள்ல பார்த்துருப்பீங்க, மாநாட்டுல ஷாலை தூக்கி தொண்டர்கள் எறிகிறாங்க, அதை வாங்கி கழுத்துல போட்டுக்கிறாரு விஜய். யாராவது செருப்பு தூக்கி எறிவாங்களா? இப்ப சப்போஸ் ஒரு கூட்டத்துல ஒருத்தன் செருப்பு தூக்கி எறிஞ்சானா அது அவனை சுத்தி இருக்க தொண்டர்கள் வந்து கண்டிப்பான முறையில அட்டாக் பண்ணிப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் இமேஜின் பண்ணி பாக்குறது ஒரு கும்பலா, ஒரு 50 பேர் கொண்ட கும்பலா வந்திருப்பாங்க.
ம்.
அதுல நடுவுல இருந்து ஒருத்தர் செருப்பு எறிஞ்சிருக்காருன்ற பார்வையா தான்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் மதுரை மாவட்ட பாஜக நிர்வாகி திரு புதூர் சரவணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப சமீபத்துல கரூர் நடந்த துயர சம்பவம், விஜய் பங்கேற்ற நிகழ்வுல சுமார் 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள். இது வந்து 2026 எலெக்ஷன் தான் பாத்தீங்கன்னா மிக குறுகிய காலம் தான், சில மாதங்கள் மட்டும்தான் இருக்கு.
ஆமா, இன்னும் 4-5 மாதங்கள் தான் இருக்கு.
ஆமாம், அதான் இருக்கு. மித்த இப்ப விஜய் தரப்புல இருந்து வைக்கப்படுற குற்றச்சாட்டு இதுதான். நாகர்கோவில் இது தஞ்சாவூர் போனாரு, நாகப்பட்டினம் போனாரு, திருச்சி போனாரு, அங்கெல்லாம் நடக்காம இங்க கரூர்ல மட்டும் ஏன் நடந்துச்சுன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து 2026 சட்டமன்ற எலெக்ஷனுக்கு இப்பயே தோல்வி பயம் வந்துருச்சு.
ம்.
என்ன காரணம்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இணைஞ்சிருச்சு. அது ஒரு பயம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானை கண்டா பயம் பூனை கண்டா பயம்ன்ற மாதிரி.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2026 சட்டமன்றத்துக்கு தோல்வி பயம் காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி பற்றியும், ஒரு பக்கம் டிவிகேக்கு எங்கே போனாலும் வந்து இளைஞர்கள் அதிகமாக கூட்டம் கூட்டமாக வர்றாங்க.
ம்.
இந்த ரோட் ஷோவை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி இது ஒரு கரூர் ஃபார்முலான்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆக்சுவலாக வந்து ஒரு திரையரங்காக இருக்கட்டும், ஒரு அரசு எக்ஸிபிஷனாக இருக்கட்டும், என்ட்ரன்ஸ் பாயிண்ட் ஒன்று இருக்கும், எக்ஸிட் பாயிண்ட் இருக்கும்.
ம்.
இது போக எமர்ஜென்சி எக்ஸிட் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும்.
ம்.
கரூர்ல நடந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட் பாயிண்டே கிடையாது அந்த இடத்துல. இது போக லத்தி சார்ஜ் நடந்திருக்கு. மக்கள் வந்து பேனிக் ஆகி பயந்து போய் நிறைய பேர் குழியிலெல்லாம் விழுந்திருக்காங்க. மூச்சு திணறலேருந்து இவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க.
ம்.
இது ரொம்ப வருத்தத்துக்கு. இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்னா நீதிமன்றத்தில் இப்போ வழக்கு போயிட்டு இருக்கு. அரசு வந்து அரசுகிட்ட கேட்டிருக்காங்க, எப்படி நீங்க எந்த தேசிய நெடுஞ்சாலையா இல்ல மாநில நெடுஞ்சாலையா, இதுக்கு பெய்டு வாங்கியிருக்கீங்களா, எந்த அடிப்படையில இருந்து நீங்க இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேட்டிருக்கு.
ம். மாநில நெடுஞ்சாலையா? ம்.
ஆனா அரசு தரப்புல இருந்து இதுக்கு எதுவும் விளக்கம் சொன்ன மாதிரி தெரியல. ஆனா செந்தில் பாலாஜி வந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறார். அதுல பாத்தீங்கன்னா என்னை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி என்னை பத்தி பாட்டு பாடுற 10 ரூபா பாலாஜின்னு சொல்லி விஜய் பாடுறாரு.
ம்.
பாடுறதுக்கு முன்னாடி தான் இந்த செருப்பு வீச்சு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ கிளிப்ஸ்லாம் காமிச்சாரு. நானும் பார்த்தேன், மக்களும் பார்த்துருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ம். இல்ல, அது ஏன்னு கேட்டீங்கன்னா சிலர் குற்றச்சாட்டு வச்சாங்க. அதாவது 10 ரூபா பாலாஜின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் விஜய் மேல செருப்பு வீச்சு நடந்துச்சுன்னு.
அதனால எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருக்காரு.
அத இல்ல, அதனால அவர் மறுக்கிறாரு. மறுத்து, அதாவது இந்த பாட்டு பாடுறதுக்கு முதலையே செருப்பு வீசப்பட்டுள்ளது. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கவனத்தை ஈர்க்க, அதாவது கூட்ட நெரிசல், அதை வந்து கவனத்தை ஈர்க்க மக்கள் வந்து இந்த கூட்ட நெரிசல்ல மக்கள் சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க, அதை வந்து விஜய்க்கு தெரியப்படுத்துறதுக்காக செருப்பு வீச்சு நடந்தது மாதிரி அது செந்தில் பாலாஜி அவர்கள் பேசியிருக்காரு.
யாராவது ஒரு தொண்டை வந்து தன் தலைவனை ஈர்க்கிறதுக்கு ஒன்று கையில ரோஜா பூவோ இல்லை புக்கையோ இல்லை ஷாலோ, நிறைய கூட்டங்களில் பார்த்துருப்பீங்க மாநாட்டில் ஷாலை தூக்கி தொண்டர்கள் எறிகிறாங்க, அதை வாங்கி கழுத்துல போட்டுக்கிறாரு விஜய்.
ம்.
யாராவது செருப்பு தூக்கி எறிவாங்களா?
ம்.
இப்ப சப்போஸ் ஒரு கூட்டத்துல ஒருத்தன் செருப்பு தூக்கி எறிஞ்சானா அது அவனை சுத்தி இருக்க தொண்டர்கள் வந்து கண்டிப்பான முறையில அட்டாக் பண்ணிப்பாங்க.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் இமேஜின் பண்ணி பாக்குறது ஒரு கும்பலா ஒரு 50 பேர் கொண்ட கும்பலா வந்திருப்பாங்க.
ம்.
அதுல நடுவுல இருந்து ஒருத்தர் செருப்பு எறிஞ்சிருக்காருன்ற பார்வையா தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது பக்கத்துல தொண்டர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் செருப்பு வீசினா அவனுக்கு தர்மடி கிடைக்கும், காவல்துறையோட ஒப்படைக்கப்படுவாங்க, பல நிகழ்ச்சி நடந்திருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி எந்த நிகழ்ச்சியுமே நடக்கல. 2 தடவை செருப்பு எறிஞ்சிருக்கான்.
ம்.
அப்போ ஒரு கூட்டமா இந்த கூட்டத்தை ஏதோ ஒரு பண்ணி பிரச்சனையை கொண்டு வரணும், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து இந்த ரோட் ஷோ நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து திமுக பிளான் பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து பத்திரிகை ரிப்போர்ட்டர் சந்திப்பு நடத்துறாரு. நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் ஷாட், அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் காட்டுறாரு. அதாவது அவரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தான், பாடுறதுக்கு முன்னாடி தான் வந்து செருப்பு வீசியிருக்காங்க, 2 தடவை செருப்பு வீசியிருக்காங்கன்னு சொல்றாரு. ஆனா வந்து முக்கிய கூட்டங்கள்லையும் திருவிழா கூட்டங்கள்லையும் வந்து காவல்துறை வந்து எப்பயுமே ட்ரோன் ஷாட் எடுப்பாங்க. ஏற்கனவே அரசு தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க, 500 காவலர்கள் வந்து இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டாங்க அப்படின்னு, இந்த டிவிகே கூட்டத்துல, கரூர் கூட்டத்துல பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த ட்ரோன் ஷாட்ல எடுத்திருப்பாங்களா காவல்துறை, அதை வெளியிட வேண்டியதுதானே, அந்த ஃபுட்டேஜை வெளியிடல. அமைச்சர் வந்து எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளேஷன் பண்ணாரு, அந்த ஃபுட்டேஜை வெளியிட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். 500 காவலர்கள் கலந்துக்கிட்டாங்க, பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இல்லைன்னு சொல்லி சில பேர் மறுக்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்றதுக்கு ட்ரோன் ஷாட்டை வெளியிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்ப CM சொல்றாரு, இப்ப பிஜேபி எம்பி எல்லாம் வந்துட்டு போனாங்க இல்லையா ஆய்வு பண்றதுக்கு, CM என்ன சொல்றாருன்னா இது வந்து தமிழ், இது வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா, CM கண்ட்ரோல்லே தமிழ்நாடு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். 2-3 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காவலர்கள் வந்து திருவண்ணாமலையில ஆந்திராவில இருந்த பெண்மணி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. கஞ்சா புழக்கம்.
ம்.
ஏற்கனவே இந்த யார் இந்த சாருன்றதுக்கு இன்னும் விடை கிடைக்கல.
ம்.
வேங்கைவயல் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கப்படல.
ம்.
நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்கு.
ம்.
CM கண்ட்ரோலில் இல்லைன்றதை அவரே சொல்லியிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். இப்ப இயக்குனர் அமீர் இப்ப வந்து பொதுவா ஒரு திரையுலகை சார்ந்தவர். இப்ப எம்ஜிஆர்லாம் அரசியலுக்கு வந்த காலகட்டங்கள்ல திரையுலகை சார்ந்த நபர்கள் வந்து எம்ஜிஆருக்கு ஆதரவு கொடுத்தாங்க பெரும்பாலும்.
ஆமா,
ஆனா இப்ப அதே விஜய் இருக்கக்கூடிய திரையுலகை சார்ந்த இயக்குனர் அமீர் என்ன சொல்றாருன்னா, நடிகர்கள் நலத்திட்டம் வாங்குறாரா வாங்கிக்கோங்க, இது நடிகர் பின்னால் அரசியலுக்கு நடிகர் பின்னால போகாதீங்கிற மாதிரி அவர் கருத்தை பதிவு பண்றாரு.
அதாவது அண்ணா அறிவாலய அடிமைகள்ல இவரும் ஒருத்தர், அமீர்.
ம்.
அப்பப்போ கருத்து சொல்லுவார். எப்படி திமுகவுக்கு ஆதரவா அப்பப்போ கருத்து சொல்லுவார்.
ம்.
அப்போ உதயநிதி யார்? நடிகர் தானே.
ம்.
அப்புறம் அவர் மட்டும் துணை முதல்வராக அங்கீகரிக்கணுமா நாங்க?
ம்.
அதுக்கு என்ன பதில்? அமீரோட பதில் என்ன சொல்லுவாரா?
ம். இல்ல, உதயநிதி ஸ்டாலின் ஒரு அரசியல் பாரம்பரியத்துல இருந்து வந்தவர் இல்லையா?
பாரம்பரியத்தில் இருக்கிறதுக்கு முன்னாடி நடிகராக காமிச்சு தானே அரசியல் கொண்டு வந்தீங்க.
ம்.
டைரக்டா அரசியல் கொண்டு வரலையே, நடிகராக இருந்தானே அரசியல் வந்திருக்காரு.
ம். ம்.
அப்போ உதயநிதிக்கும் இது பொருந்துமா அமீர் சொன்னது?
ம். ம். இப்ப தொல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆமா,
அதாவது பிஜேபி கையில வந்து டிவி கேஸ் இருக்கு.
அதாவது ஏ டீம் பி டீமு இப்படி ஏதாவது ஒன்று கிளப்பி விடுறது.
ம். ம்.
அதாவது விஜய் வந்து குற்றச்சாட்டு, இந்த கரூர் குற்ற சம்பவத்துக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு நாங்கள் தெளிவுபடுத்த முயல்றோம். ஆனால் உண்மையான விசாரணை வந்து சிபிஐ விசாரணை வச்சாதான் இது யார் தவறு பண்ணியிருக்காங்கன்றது வெளிச்சத்துக்கு வரும். ஆனால் மாநில அரசு வந்து சிபிஐ ஒப்புதல் கொடுத்தா தான் சிபிஐ விசாரணை நடத்த முடியும். இல்லை வந்து கோர்ட்டு வந்து உத்தரவு போட்டால் தான் சிபிஐ விசாரணை நடக்கும். இவங்க தெளிவானவங்கன்னா சிபிஐ விசாரணை கோர வேண்டியதுதானே.
ம்.
திருமாவளவன் உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும்னு நினைச்சாருன்னா அவங்க கூட்டணி முதல்வரை பார்த்து சிபிஐ விசாரணை வைங்க, நமக்கு என்ன பயம், மணியில கணம் இருந்தாலும் நெஞ்சில பயம் இருக்கும்.
ம். ம். இல்ல இல்ல, அவரோட குற்றச்சாட்டு என்னன்னா விஜய வந்து பாஜக இயக்குற மாதிரி அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள திமுகவுக்கும் சரி, திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் பாஜகவை பத்தி பேசலைன்னா இங்க அரசியல் பிழைக்க முடியாது.
ம்.
அதனால எதுக்கு எடுத்தாலும் பாஜக அப்படின்னு சொல்லிடுறது. பாஜக பத்தி சொல்லலைன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. ஆட்சியில அன்னையில இருந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் அப்படி சொல்லி தான் நீங்க ஓட்டு வாங்குறீங்க. நீங்க தான் திறமையான ஆட்சி பண்றீங்க, எதுக்கு பயப்படுறீங்க? மகளிர் உரிமை தொகை கொடுக்குறீங்க, பஸ்ல இலவசமா கொடுக்குறீங்க, இப்ப வீடு தேடி ரேஷன் பொருளை கொடுக்குறீங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறீங்க, அப்புறம் எதுக்கு தேர்தல் பயம் உங்களுக்கு?
ம்.
எதுக்கு தேர்தல் பயம்?
இல்ல நீங்க வந்து சொல்றீங்க,
இதுல பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் சொல்லியே நீங்க ஓட்டு கேக்குறீங்களே, திமுக நல்லாட்சி பண்ணுது ஓட்டு போடுங்கன்னு கேளுங்க.
இல்ல நீங்க சொல்றீங்க திமுக பயப்படுதுன்றீங்க. ஆனா திமுக சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர் ஆ ராசா என்ன சொல்றாருன்னா, விஜய் பயந்து ஒளிஞ்சிட்டாரு இந்த மேட்டர் அப்படின்றாரு.
எதுக்கு விஜய் எதுக்கு பயப்படுறாரு?
ம்.
விஜய் பேனிக் ஆயிருக்காரு, நான் அதை ஒத்துக்கிறேன். ஒரு புதுசா ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி கிரிட்டிசைஸான விஷயத்துல சூழ்நிலையில எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல.
ம்.
ரெண்டாவது, காவல்துறை அந்த இடத்த விட்டு போகணும்னு சொன்னனால அவர் கிளம்பி போயிருக்காரு.
ம்.
ஒரு விஷயம் வந்து விஜய் என்ன பண்ணியிருக்கணும், அந்த பாயிண்ட் ஸ்பாட்ல இருந்து போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டு போயிருந்திருக்க கூடாது. இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து மருத்துவ உதவி செய்யறதுக்கு அனுப்பியிருக்கணும்.
ம்.
விஜய்க்கு வந்து அந்த ஸ்கிரிப்டடா சில விஷயங்கள் பண்ணி கொடுக்குறாங்க. மேடையில் எப்படி பேசணும், எந்த கிழமையில டேட்ல ஃபிக்ஸ் பண்ணணும், சாட்டர்டே சண்டே இல்லைன்னா மக்கள் அதிகமாக வருவாங்கன்னு ஸ்கிரிப்ட்லாம் எழுதுறாங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கு வந்து பணபலமும் ஆள் பலமும் அறிவு பலமும் மட்டும் இருந்தாலும் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும் ஒரு தலைவனுக்கு.
ம்.
அப்பதான் அவன் வந்து ஒரு சிறந்த தலைவனா இருக்க முடியும். அந்த ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ண முடியல, புதுசா கட்சி திறந்திருக்காரு, இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னு அவர் எதிர்பார்க்கல, அதனால பேனிக்காகி போயிட்டாரு.
ம்.
அதான் உண்மை.
இப்ப இப்ப பாத்தீங்கன்னா ஓகே. ஆனா நீங்க சொல்றீங்க இப்ப விஜய் வந்து கரூர்ல இருந்து அவர் தன்னை பாதுகாத்து கொள்ள இங்க இருந்து தப்பிச்சு தனி விமானம் மூலம் சென்னைக்கு போறாரு. ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அன்று சம்பவம் நடந்த இரவோடு இரவாக, அதாவது விஜய் கூட்டத்தில் நடந்த விஜய் தொண்டர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அங்க இருக்க வேண்டிய அந்த சம்பவ இடத்தை வேண்டி இருக்க வேண்டிய விஜய் அந்த இடத்துல இல்ல. ஆனா முதல்வர் வந்து இரவோட இரவா இது கரூர் சம்பவ இடத்துக்கு வந்து வர்றாரு, அந்த இடங்களை ஆய்வு பண்றாரு, மருத்துவமனைக்கு போறாரு. உதயநிதி ஸ்டாலின் துபாயில இருந்து வர்றாரு. அப்ப அரசு வந்து சிறப்பா தானே செயல்படுது. விஜய் தானே எஸ்கேப் ஆகி ஓடி இருக்காரு.
அந்த ரெண்டு பேரும் விட்டீங்க அமைச்சர்களை, செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ்.
யாரு? செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ். ஆமா.
அமைதி படை சத்யராஜ் ரேஞ்சுக்கு ஆக்டிங்.
ம்.
கள்ளக்குறிச்சியில இதே மாதிரி சாராயம் குடிச்சு இறந்தப்போ அந்த ஆக்டிங் வரல. ஒரு பக்கம் கரூர் எம்பி ஜோதிமணி வந்து ஓடி போறாங்க, ஏர்போர்ட்ல ஓடி போற மாதிரி ஓடி போய் என்னமோ முதலுதவி பண்ணி காப்பாற்ற போற மாதிரி ஒரு பில்டப்பு.
ம். ம். ம்.
எல்லாமே சினிமா மாதிரி. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதுக்கு எடுத்தாலும் டிராமா, சினிமா, சினிமாவை கையில் எடுத்து மக்களை ஏமாத்துறதே வேலையா போச்சு.
ம். ம். ம்.
உதவி தேவை கொடுத்தா போச்சா? இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு?
ம். ம்.
இவ்வளோ பேர் இறந்துருக்காங்களே, ஏதாவது கூட்டணி கட்சி, திமுக இருக்க கூட்டணி கட்சி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா?
ம். சார் கண்டனம் தெரிவிக்கிறாங்க சார்.
சிபிஐ விசாரணை
விஜயை கண்டிச்சிருக்காங்கல்ல.
விஜய் கண்டிச்சிருக்காங்களா?
ஆமா.
இந்த அரசும் காரணம்னு கோர்ட்டு சொல்லுதுல.
ம்.
கோர்ட்
இல்ல இல்ல, நீதிமன்றம் எல்லா பக்கம் இரண்டு தரப்பு பக்கமுமே வந்து கண்டனத்தை பதிவு பண்ணுது.
சார், அரசு வந்து ஒரு ஆக்சுவலா வந்து ஒரு காவல்துறை அணுகி நாங்கள் ஒரு கூட்டம் நடத்த போறோம்னு சொன்னாங்களே, காவல்துறை கேட்கிற முதல் கேள்வி, யார் சீஃப் கெஸ்ட் வர்றாங்க, எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க, எத்தனை மணிக்கு முடிப்பீங்க, இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, அப்ப எந்த பாயிண்ட்ல வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க.
ம். ம். ஆமா, விஜய் வராரு. 10,000 பேர் கலந்து. ஆமா சார், டைம். ஆமா. ம்.
அந்த பாயிண்ட் செலெக்ஷன் பண்ணதுல இவங்க அவங்க கேட்ட பாயிண்ட் இவங்க கொடுக்கல.
ஆமா. ம்.
கொடுத்த பாயிண்ட்ல வந்து உளவுத்துறைக்கு தெரியும், இவ்வளோ இத்தனாயிரம் பேர் கலந்துக்குருவாங்கன்னு தெரியும்.
ம்
ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனைனா எமர்ஜென்சி எக்ஸிட் பாயிண்ட் இருக்கா அந்த இடத்துல?
ம் ம் ம்
அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு தானே அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் இந்த மாதிரி இடத்த தேர்வு பண்ணியிருக்காங்களா
ம். இல்ல சார், இது தவெக தேர்வு பண்ண கேட்ட இடத்துக்கு தானே கொடுத்துருக்காங்க.
சார்? கேட்ட இடத்த கொடுத்துருக்குன்னா அரசுக்கு பொறுப்பு இருக்குல்ல சார், காவல்துறைக்கு பொறுப்பு இருக்குல்ல.
ம்
இந்த இடத்துல நடத்தக்கூடாது அப்படின்னு நீங்க உத்தரவு போடலாம்ல சார்? ஏன் போடல சார்?
ம் ம் ம்.
ஏன் போடல?
இல்ல, அந்த இடத்துல வந்து நீங்க சொல்றீங்க எமர்ஜென்சி எக்ஸிட்லாம் இருக்காண்டு. அது கட்சி தவெக என்ன சார் பண்ணுது? நிகழ்ச்சி நடத்துறாங்க, அந்த இடத்துல மக்கள் இவ்வளவு கூட்டம் பண்ணா எப்படி அவங்களுக்கு தண்ணி பாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், பிஸ்கட் இதெல்லாம் எப்படி இதெல்லாம் பண்ணாதது அவங்க.
அது வந்து விஜயோட இரண்டாம் கட்ட தலைவர்களோட கவனக்குறைவு சார், கவனக்குறைவு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் வந்து சில ஏற்பாடுகளை பண்ணியிருக்கணும், அவங்க பண்ணல, கவனக்குறைவு சார். அவங்க கட்சி ஆரம்பிச்சு கொஞ்சம் நாட்கள் தான் ஆகுது, அவங்களுக்கு அனுபவம் கம்மி, சரியா?
ம் ஓகே.
ஆனா ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்கல, பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கலன்ற காட்டிலையும் இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல்ல மக்கள் இறந்து போயிருக்காங்க.
ம்.
அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது?
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.